ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினான்கு. விபீஷணர் பட்டாபிஷேகம். கணவனின் தலைகளைக் கண்டு மண்டோதரி மிகவும் மனம் கலங்கி மூர்ச்சை அடைந்து தரையில் சாய்ந்தாள். மாதர்கள் அழுது கொண்டு ஓடி வந்தனர். மண்டோதரியை எழுப்பி அழைத்து கொண்டு ராவணன் அருகே வந்தனர். கணவனின் நிலை கண்டு அவள் ஓவென்று கதறினாள். அவளுடைய தலைமுடி விரிந்து கிடந்தது. உடல் நிலை கொள்ளவில்லை. அவள் பலவாறு மார்பு மீது அடித்துக் கொள்கிறாள். அழுது கொண்டே ராவணன் பிரதாபத்தை புலம்புகிறாள். நாதா, உம்முடைய வலிமை கண்டு பூமியே நடுங்கிக் கொண்டிருந்ததே. அக்னி, சந்திரன், சூரியன் இவர்கள் உமக்கு முன்னே பொலிவிழந்தனரே. ஆதிசேஷனும் உலகம் தாங்கும் ஆமையும் கூட உம்முடைய சுமையை தாங்க முடியாதோ? அந்த உங்கள் உடல் தூசி படிந்து பூமியில் கிடக்கிறதே. வருணன், குபேரன், இந்திரன், வாயு இவர்களில் ஒருவர் கூட போரில் உமக்கு எதிராக நின்றதில்லையே. நீங்கள் உங்கள் புஜ வலிமையினால் காலதேவனையும் யமதர்மராஜனையும் வெற்றி கொண்டிருக்கிறீர்களே. அந்த தாங்கள் இன்று அனாதை போல கிடக்கிறீர்களே. உங்கள் ஆளுமை உலக புகழ் பெற்றதாயிற்றே. ஐயோ, உங்களுடைய குமாரர்களுடையவும் குடும்பத்தினருடையவும் வலிமை சொல்லி மாளாதே. ராமச்சந்திரனுடன் விரோதம் பாராட்டியதாலே உமக்கு இந்த அவகேடு வந்ததே. இப்பொழுது குடும்பத்தில் அழுவதற்கு கூட ஆளில்லையே. நாதா, பிரம்மதேவனின் படைப்புகளெல்லாம் உமக்கு அடங்கி இருந்தனவே. லோகபாலர்கள் நடுநடுங்கி உமக்கு தலை வணங்குவார்களே. இப்பொழுது உமது தலைகளையும் கைகளையும் நரிகள் தின்கின்றனவே. ராம விரோதிக்கு இவ்விதம் நேர்வது ஒன்றும் தவறில்லையோ? கணவரே, காலத்திற்கு முழுவதும் உட்பட்டு விட்டபடியால் நீங்கள் எவர் சொன்னதையும் கேட்கவில்லையே. சராச்சரங்களுக்கெல்லாம் அதிபதியான பரமாத்மாவை மனிதனாக நினைத்தீர்களே. அரக்கர்கள் என்ற காட்டை எரிக்கின்ற நெருப்பாக வந்திருக்கின்ற ஹரியை நீங்கள் மனிதனாக நினைத்தீர்களே. சிவபெருமானும் பிரம்மதேவனும் எவரை வணங்குகிறார்களோ அந்த கருணாமூர்த்தியான பகவானை நீங்கள் வழிபடவில்லையே. அன்பரே, உம்முடைய இந்த உடல் பிறந்ததிலிருந்தே பிறருக்கு ஊறு விளைவிப்பதிலேயே குறியாக இருந்ததோ? பாப குவியலாகி விட்டதோ? இவ்வளவுக்கும் பிறகும் ராமன் தங்களுக்கு பரமபதத்தை அளித்தாரே. விகாரமற்ற பிரம்மமே ஆன ராமனை நான் போற்றுகிறேன்.
நாதா, ராமனுக்கு இணையான கருணைக்கடல் மற்றொருவர் கிடையாதே. யோகியர் கூட்டத்திற்கே கிடைக்காத அந்த பரமகதியை உமக்கு அளித்தாரே. மண்டோதரியின் புலம்பலைக் கேட்டு தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் நிம்மதி அடைந்தனர். பிரம்மன், மகாதேவன், நாரதர், சனகர் முதலிய பேருண்மை கண்ட முனிவர்களும் அங்கே கூடினர். எல்லோருமே ராமனை கண்ணிறைய கண்டனர். பிரேமையில் மூழ்கினர். பேரானந்தம் அடைந்தனர். தன் வீட்டு மாதர்கள் அனைவருமே அழுவது கண்டு விபீஷணன் உள்ளத்திலும் பெரும் துயரம் மூண்டது. அவர் அவர்கள் அருகே சென்றார். அண்ணன் நிலை கண்டு துயரமடைந்தார். அப்பொழுது ராமன் தம்பிக்கு விபீஷணனுக்கு ஆறுதல் கூறுமாறு ஆணையிட்டார். லக்ஷ்மணன் அவருக்கு பலவாறு ஆறுதல் கூறினார். அப்பொழுது விபீஷணன் ஸ்ரீராமனின் அருகே வந்தார். ஸ்ரீராமன் அவரை கருணையோடு கடாட்சித்தார். கூறினார், துயரம் அனைத்தையும் களைந்து ராவணனுக்கு ஈமக்கடனை ஆற்று. இவ்வாறு கூறி பிரபுவின் ஆணையை ஏற்று உள்ளத்தில் நாடு காலம் இவைகளை ஆராய்ந்து விபீஷணன் முறைப்படி எல்லா கர்மங்களையும் செய்து முடித்தார். மண்டோதரி முதலான பெண்டீரும் அவருக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டுவிட்டு ராமனுடைய குண நலன்களை வர்ணித்து கொண்டு அரண்மனை திரும்பினர். விபீஷணர் திரும்பி வந்து ராமனை வணங்கினார். அப்பொழுது கருணை கடலான ராமன் தம்பி லக்ஷ்மணரை அழைத்தார். ரகுநாதன் கூறினார், வானர கோமான் சுக்ரீவன், அங்கதன், நலன், நீலன், ஜாம்பவான், ஹனுமார் மற்றும் முறை தெரிந்தவர்களையும் அழைத்து கொண்டு விபீஷணனுடன் கூட நீ செல்வாயாக. அவருக்கு பட்டாபிஷேகம் நீ செய்ய வேண்டும். தந்தையின் ஆணை காரணமாக நான் நகரத்திற்குள் வரமாட்டேன். ஆனால் எனக்கு இணையான வானரர்களையும் தம்பி லக்ஷ்மணனையும் அனுப்புகிறேன். பிரபு ஸ்ரீராமனின் சொற்கேட்டு வேகமாக வானரர்கள் சென்றனர். அவர்கள் சென்று பட்டாபிஷேகத்திற்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளையும் செய்தனர். ஆர்வத்துடன் விபீஷணரை சிம்ஹாசனத்தில் அமர்த்தினர். பட்டாபிஷேகம் செய்தனர். அவரை கொண்டாடினர். அனைவரும் கைகூப்பி தலை வணங்கினர். பிறகு விபீஷணருடன் கூட பிரபுவின் அருகே வந்தனர். ரகுநாதன் வானரர்களை அழைத்து நல்வார்த்தை கூறி மகிழ்வித்தார். பகவான் அமுதம் போன்ற இம்மொழி பேசி எல்லோரையும் ஆனந்தப்படுத்தினார். உங்களுடைய பலத்தினால்தான் பகைவன் அழிக்கப்பட்டான். விபீஷணன் அரசு பெற்றான் என்ற உங்கள் புகழ் மூவுலகிலும் நாள்தோறும் புதுமையாகவே பரவும். எவர்கள் என்னோடு கூடிய உங்களுடைய மங்கள புகழை பேரன்புடன் பாடுவார்களோ அவர்கள் அனாயாசமாக இந்த கரையற்ற சம்சாரக் கடலை கடந்து விடுவர். ஸ்ரீராமனின் இந்த ஆசீர்வாத சொற்களைக் கேட்டு வானரர்கள் நிலை கொள்ளவில்லை. அவர்கள் மீண்டும் மீண்டும் ஸ்ரீராமனின் திருவடிகளில் தலைவணங்கி திருவடித் தாமரைகளைப் பற்றுகின்றனர்.